நேர்களே, தற்போது எங்களோடு அழைப்பில் இருக்கிறார் அஹ், இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பாராளுமன்றத்தினுடைய கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சகோதரர் ஃபஸ்மின் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தற்போது அசாதாரண வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக அஹ், தொந்தரவுகளுக்கு ஆளாகி இருப்பது, குறிப்பாக கண்டி மாவட்டத்தினுடைய கம்பளை மற்றும் கெலியோயா போன்ற பகுதிகளை பே- பேராதனிய ஆகியவற்றை ஊடறுத்து செல்கின்ற மகாவலி கங்கை, அதிலும் குறிப்பாக ந- கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய தாழ்நில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தற்போது அங்கே எப்படியான ஒரு நிலவரம் நிலவுகிறது?
இப்பொழுது வெள்ளம் வடிந்து விட்டது. ஆனாலும் மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை எங்களுக்கு செய்து கொள்ளக்கூடிய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது.
ம். ம்.
எங்களுக்கு இப்பொழுது நாங்கள் சுரக்ஷா மத்தியஸ்தான அவங்க உள்ளவங்களுக்கு சாப்பாட்டுல கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதே நேரம் தண்ணி பிரச்சனை பெரிய அளவு இருந்துச்சு, அது நிவர்த்தி செய்யப்பட்டு விட்டது.
ம்.
ஆனால் இன்னும் ஓட்ட போர்டால் எங்களுக்கு தண்ணி இன்னும் வரல எங்களுக்கு.
ம்.
அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், இலங்கை வாழ்கின்ற தனவந்தர்கள் எங்களுக்கு கம்பள பிரதேசத்துக்கு மட்டுமே கெண்டி டிஸ்ட்ரிக்டுக்கு உதவிகள் செய்யக்கூடிய நிலைமையிலிருந்து எங்களுக்கு உதவிகள் தேவைப்படுது.
ம்.
குறிப்பா சாமான் பார்சல்
எ- என்னென்ன மாதிரியான ஒ- என்னென்ன மாதிரியான நிவாரணப் பொருட்கள் தேவை என்று அடையாளம் இட்டிருக்கிறீர்கள்?
அடி அடையாளமிட்ட ஒரு பொருள்னா முக்கியமா இப்பொழுது எங்களுக்கு சாப்பாட்டு சாமான் தான் தேவைப்பட்டிருக்குது. குறிப்பா சொல்ல போனா சில வீட்டுகள் உப்பு ம உப்பு மஞ்சள் கூட இல்லாத நிலைமை ஒன்று இருக்குது.
ம். ம்.
அது எங்களுக்கு முக்கியமான தேவை ஒன்று. அடுத்தது மெட்ரஸ், தலவாணி, போத்துற புடவைகள், அதே மாதிரி பிள்ளைகளுக்கு தேவையான பால்மா, பெம்பஸ், முக்கியமா லேடிஸுக்கு தேவையான சாமான்கள்.
ம். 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 ஆனால் அ- அ- அவைகளும் அ, தேவை. ஆனால் அதை விட மிக அத்தியாவசியம் இன்னும் அ, குடிநீர் வசதிகள் இல்லை அவர்களுக்கு.
இல்ல இல்ல குடிநீர் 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 பிரச்சனை அல்லாட உதவியை கொண்டு தனவரந்த உதவியை கூட எங்களுக்கு இன்றைக்கு குடிநீர் பிரச்சனை ஒரு தண்ணி போட்டில் குடிக்கிற தண்ணி பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
அதன் காரணமாக ம். அ, எல்லா பகுதிகளுக்கும் நீங்கள் அ, நினைக்கிறீர்களா போதுமான அளவு இருக்கிறது என்று?
ஆனா இன்னும் எங்களுக்கு இதெல்லாம் இல்ல,
எல்லா பகுதிகளுக்கும் போதுமான அளவு இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா?
எல் எல் எல்லா எல்லா பகுதிகளுக்கும் இப்படித்தான். எங்களுக்கும் இப்ப எங்களுக்கு முக்கியம் போனா போன் சிக்னல் எங்களுக்கு இல்லாம இருந்துச்சு.
ம்.
அதனால எல்லா பிரதேச தொ எங்களுக்கு தொரத்துரும் எடுத்துக்கொள்ளலாம் நிலைமை ஒன்று மிஞ்சி.
தற்போது மின்சார இணைப்பு எப்படி இருக்கிறது? மின்சார இணைப்பு இன்னும் இல்லை.
மின்சார இணைப்பு டவுன் கம்பல நகர பிரதேசங்கள் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதனால வெளி வெளி நான் கெலியோ கெலியோ கெலியோய சம்பந்தமான அப்டேட் ஒன்று இல்லை உண்மையில் எங்களுக்கு.
கெலியோயா அது உங்களுடைய அ,
ஓ உட கெலி கெலியோ கெலியோ கெலியோமே எனக்கு எங்களை கம்பளை தொகுதிக்கு தான் உண்மையில வர புப்பரச புசல்லாவ.
ம்.
அதே மாதிரி கம்பள தொகுதியில கிட்டத்தட்ட நேற்றுக்கு நான் கணக்கிட்டோம், சுரக்ஷா மத்தியஸ்தான கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி நான் இறந்தவர்கள் எண்ணிக்கை நாற்பத்தி நாலு கம்பள பொலி பிரதேசத்துல கண்டெடுக்கப்பட்ட உடல்கள்.
ம்.
அடுத்தது இன்னும் நாங்க எதிர்பார்க்கிறோம் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது பொடிகள் மண்ணுக்கு புதையண்டிருக்குது.
இன்னும் நாங்க மேல இன்றைக்கு
தற்போது உங்களிடம் ஏதும் தரவுகள் இருக்கிறதா? எத்தனை பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள் என்று உங்களுடைய
அது நாற்பத்தி நாலு பேர் தான் கம்பல போலீஸ் பிரதேசத்தில் இப்போது எங்களுக்கு இனம் காணப்பட்டிருக்குது. ஆனா இது இன்னும் பல மடங்கு அதிக அதிகரிக்க கூடும் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ம்ஹும். ம்.
ஆஹ் எங்களுக்கு இன்றைக்கு காலிலேருந்து ஒரு ரத்து தரு ரத்து தரும்னு சொல்லக்கூடிய ஒரு டீம் ஒன்று வந்து எங்களுக்கு பெரிய ஹெல்ப் பண்றாங்க.
ம். மக்கள் விடுதலை முன்னணியோடு சேர்ந்தது.
ஒரு இருநூறு முந்நூறு பேர் கொண்ட டீம் உண்டு. அதே மாதிரி எங்களோட பிரதேசங்கள் எங்களுக்கு துப்புரவு செஞ்சு கொடுத்த ஆட்கள் தேவையாய்க்குது.
ம்.
ஆட்கள் வாரண்டா இப்படி தான் சும்மா வந்து வேலை இல்லை.
ம்.
அவங்க தேவையான மண்வெட்டி, அதே மாதிரி சவல், அதுக்கு தேவையான சாமான் பெக்கோ, பெக்கோ இல்லாட்டி வெல் பிரேக், அது மாதிரி சாமானெல்லாம் கோந்தாத்தான் எங்களுக்கு செய்யக்கூடிய இதாய்க்கும்.
ம். ஆமா ஆமா. சிலர் சிலர் உல்லாச பயணம் போவது போன்றும் வருவது உண்டு இல்லையா, பார்வையிட்டு செல்வதற்கு?
அதில் அதை தவிர்த்து கொள்ளுமா மே தயவாய் வேண்டிக் கொள்றோம். வேண்டாம், இங்க வந்தாங்கண்டா இங்க ஈக்கிற தண்ணி சாப்பாடு கூட அவங்களுக்கு போய்த்தோன்னா இங்க ஈக்கிறவங்களுக்கு கொடுத்து கொள்ள ஒரு நிலைமை ஒன்று வரும்.
ம். ம். அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை இன்னொரு விடயம், அந்த பகுதிகளில் இப்போது இரவு நேரங்களிலே மக்கள் இருட்டில் இருப்பதால் அவர்களுக்கு மெழுகுவர்த்தி அல்லது மண்ணெண்ணெய் சார்ந்த விடயங்களும் தேவையில்லையா?
இல்ல, மெழுகுவர்த்தி தேவையா இருக்கின்றது. மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் ஓரளவு தே
நான் கேள்விப்பட்டேன் சில இடங்களில் மெழுகுவர்த்தியின் விலை நூற்றி இருபது இருநூறு ரூபாய்க்கு செல்கிறது, சென்றாலும் வாங்குவதற்கு கூட இல்லை என்று.
அது சம்பந்தமா எங்களுக்கு இன்னும் சரியான தெளிவுகள் இல்லை.
ம்.
உண்மையில் சொல்ல போனா நாங்களும் மக்களோட மக்களாக இருந்து கொண்டு அவங்களுக்கு வேலை செய்யறது தான் முக்கியமா கடமையாக்கி செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ம். ஆமாம், உங்களுடைய சேவையை பாராட்டுகிறோம். அதே நேரம் ஒரு விடயம், உங்களுடைய ஒரு குரல் பதிவை அவதானிக்க முடிந்தது. ஒரு இடத்திலே நீங்கள் சற்றே ஒரு ஆவேசமான ஒரு தொனியிலே பேசியிருந்தீர்கள், இருந்தாலும் அது காலத்தின் கட்டாயம் என்று நினைக்கிறேன். அதாவது மக்கள் புகைப்பட நிழற்படங்களையும் காணொலிகளையும் உங்களுடைய சேதங்கள் தொடர்பில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், பிறகுதான் அது தொடர்பில் கிராம அலுவலரிடம் சென்று முறையிட முடியும் என்று தொடர்பான ஒரு தகவலையும் வெளியிட்டிருந்தீர்கள்.
ஓ ஓ அது உண்மையா நாங்கள் ஏன்னு சொன்னால் கிராம அதிகாரிகள் உண்மையில் சொல்ல போனால் சுரக்ஷா மத்தியஸ்தான் உள்ளவங்களுக்கு சாப்பாடுகளை கொண்டு போற சந்தர்ப்பத்தை தான் அவங்க இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கும் அவங்களுக்கு எங்களுக்கு மக்கள் வந்து அவங்களோட இதை செய்யப்போனா எங்களோட வேலையில செஞ்சு கொள்ளலாம் கூடிய ஒரு பாரிய பிரச்சனைக்கு நாங்க முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு.
ம்.
அந்த சந்தர்ப்பத்துல அது மாதிரி ஒரு ஆஹ் உரையாடலை போட வேண்டிய ஏற்பட்டது.
ஆம், தெரிகிறது. உங்களுடைய இந்த இரவு பகல் பாராது உழைக்கின்ற இந்த சேவைக்கு வாழ்த்துக்கள். உங்கள் உங்களுடைய பாதுகாப்பையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கொழும்பிலிருந்து சக்தி சிவரச நிவாரண யாத்திரைகள் போன்ற பல தன்னார்வ நிவாரண யாத்திரைகளும் வந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரம் அவர்களுக்கு தேவையான ஆடைகள் தேவை என்று குறிப்பிட்டார்கள். சிறு பிள்ளைகளுக்கும் ஆடைகள் தேவை இல்லையா?
ஆடைகளும் தேவையா இருக்கின்ற. அதே போன்று நாங்கள் உண்மையில் கம்பல கஹாட்டப்பிட்டி ஜும்மா பள்ளிக்கு தான் நாங்க எங்கட உதவிகளை நாங்க எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கம்பல தாய்ப்பள்ளி அதன் மூலமா தான் ரிலீஸ் பண்றதுக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிறோம்.
ம். ம்.
இல்லாட்டி கம்போல ஏஜி ரெண்டில் ஒரு இடத்துக்கு கொடுங்க. அப்பதான் இது எல்லா மக்களுக்கும் சென்றடையக்கூடிய ஒரு விதமாய்க்கும். இல்லைன்னு சொன்னா ஒவ்வொரு ஊருக்கும் கொண்டு போய் கொடுத்தோன்னே ஏன் நடக்கிறேன்டா அவங்க சொல்றாங்க இது எங்கட ஊருக்கு வந்தது, இது அடுத்தவங்களுக்கு நான் கொடுக்க தேவையில்லைன்னு சில ஆஹ் இடங்கள்ல இது மாதிரியான வேலை நடக்கிறதால இதை நான் கட்டாயம் ஆஹ் வீடியோ மூலியம் உரையாடும் போது தெரியப்படுத்தும்.
சரி. ம். ஆ ஆ. ம்.
Right, thank you.
ரொம்ப நன்றி இணைந்து கொண்டமைக்கு.
Right right okay.